மேஷராசி நேரா ஒரு கீழ கோடை கிழிச்சு இம்பேஷன் எழுதுங்க அதுல நீங்க சொல்ல போறீங்க நான் சொல்ல போறது கிடையாது இருந்தாலும் ஏன் சும்மா இருக்காது இம்பேஷன் வருதுங்களா செவ்வாய் அதுக்கப்புறம் இந்த மேஷராசின்னு துரு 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 துருன்னு எல்லாம் ஆக்டிவும் பண்ணது இல்லையா அதனால என்ன பண்ணோம்னா நீங்க பிராக்டிக்கலாவும் யோசிச்சு ராசிகாரங்க ஒரு வேலைய சொன்னா அந்த வேலையை தான் திருப்பி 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 அவங்க வந்து செய்வாங்க அதாவது செஞ்ச தவறை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஆட்கள் அவர்கள் செய்த ஒரு வேலையை திரும்ப திரும்ப செய்யக்கூடிய ஒரு ஆட்கள் கரெக்ட் கொஞ்சம் சவுண்டா கேக்கல விஜய்ல சொல்லுவாங்க

அதெல்லாம் ஆஃப் பண்ணாத ஒரு ஆள் வந்து மேக்சிமம் தான் இருப்பாங்க வண்டி சாவியை வச்சுட்டு தேடக்கூடியவர் அதாவது ஞாபகம் மருந்து நீங்க போயிட்டு மேசராசியா ஞாபகம் மருந்து உங்களுக்கு இருக்கும் அப்பெல்லாம் கேட்காதீங்க ராசிக்காரங்க கொஞ்சம் இருக்கும் இந்த உணர்வுகள்லாம் நிறைய பட் நிறையா அடுத்தது மேசராசிக்காரங்க என்னதான் பவர்ஃபுல்லா ஆளா இருந்தாலும் தன்னை அறியாமல் ஒரு பயம் ஆழ் மனதில் இருந்து கொண்டே இருக்கும் அப்ப என்ன குடுக்கலாம் தன்னை அறியாமல் ஆள் மனதில் புரியாத ஒரு பயம் எப்பொழுதும் இருந்து கொண்டே இருக்கும் கரெக்டா சொல்றீங்க கொஞ்சம் சவுண்டா சொல்லுங்க அஸ்பன் அஸ்பன் கரெக்ட் அஸ்பன் அஸ்பன் சாவா ஈக்குவல்டு இம் பட் அஸ்பன் அப்புறம் ஒரு ஒரு ரெமெடி அவங்களுக்கு கல்யாணத்துக்கு எங்கன்னா கூப்பிட்டு போனோம்னா சின்ன கவர் எடுத்துன்னு வருவாங்க ஏன்னா கல்யாணத்துல போடுற இந்த லட்டு வாழைப்படம் வெத்தலை போட்டுப்பாங்க ராசிக்காரங்களை கடைக்கு எங்கன்னா கூப்பிட்டு போனீங்கன்னா பேசுவாங்க ஓனர் அப்படி திரும்பினாருன்னா ரெண்டு கத்திரிக்காய் எடுத்து கவர்ல போட்டுப்பாங்க ரெண்டு தக்காளி எடுத்து இந்த சைட்ல போட்டுப்பாங்க இவ்வளோ எக்ஸாம்பிள் சொல்ல வேண்டியதா பட் நீங்க வந்து இந்த ராசிக்காரங்களுக்கு இதெல்லாம் கொடுக்கும்போது அட்லீஸ்ட் ஒரு டூ ஆர் த்ரீ மந்த் தான் அவங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும் மேலோட்டமா கொடுத்தீங்கன்னா மேலோட்டமான ரிசல்ட் கிடைக்கும் செவ்வாய் மேஷம் மேசராசி ஈக்குவல் டு இம்பேஷன் சிக்கரி செஸ்ட்நட் பட் ஆஸ்பன் இது எல்லாமே பாத்தீங்கன்னா டாக்டர் எட்வர்ட் பர்ச் அவருடைய வெப்சைட்ல இருந்தும் ஆலிவ் ட்ரீ அப்புறம் ஹெர்பல் ஹெர்பல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு டாக்டர் எட்வர்ட் பாட் அவருடைய ஓன் இருந்து எடுக்கப்பட்ட வெப்சைட்ல இருந்து எடுக்கப்பட்ட நாலேஜ் இருக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் தான் சரிங்களா அதுலேருந்து எடுத்து என்னுடைய சொந்த அனுபவத்தில் புகுத்தி பார்த்து ரிசல்ட் கிடைச்சதை நான் உங்களுக்கு ஷேர் பண்ண மேசராசி துரு துருன்னு இருப்பாங்க அதனால இம்பேஷன் ஒரே தப்ப திரும்ப திரும்ப பண்றதுனால சிஸ்னா பட் என்னதான் வீர சூரம் போலீஸ்காரன் ராணுவ வீரனாக இருந்தாலும் தன் ஆழ் மனதிற்குள் தன்னை அறியாமல் ஒரு விதமான பயம் இருந்து கொண்டே இருக்கும் அதற்கு ஆஸ்பன் என்னதான் இருந்தாலும் லஞ்சம் வாங்குவாங்க இல்லையா கொஞ்சம் அந்த மைண்ட் இருக்கும்ல அதனால அந்த சிக்கரின்ற ஒரு கேரக்டர் அப்பப்போ வந்து இவங்களுக்கு எட்டி பார்த்துக்கோ இப்ப இந்த மேஷ ராசியில உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கா Let's go.